வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம் உடலினுடைய மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்படிப்பட்ட கண்கள் வந்து பலவிதமான பிரச்சனைக்கு காரணமாகிறதுக்கு நிறைய காரணங்களும் இருக்குது. அதாவது ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிறது, வயசாகக்கூடிய முதுமை காரணம், மரபு வழி உள்ளிட்ட காரணிகள்லாம் பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு காரணமாக அமையுது. அதே போல் இப்போல்லாம் புற ஊதா கதிர்கள், அந்த யூவி ரேஸ் வந்து அல்ட்ரா வயலட் ரேஸ் இருக்குங்க இல்லையா, அது வந்து நம்மளுடைய கண்களை தாக்கக்கூடிய அளவுக்கு டிஜிட்டல் கேஜெட்டுகளான ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ், கம்ப்யூட்டர் இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பயன்படுத்தும் போது மக்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்கள் அதிகரிச்சுட்டே வரும். இது இறுதியில் நம்மளுடைய கண்களில் வந்து அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை ரொம்ப ரொம்ப வீக் ஆக்கிடும். அதை சரி செய்ய என்ன மாதிரியான உணவுகளை தினசரி வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஆரோக்கியமான பதிவு தான் மக்களே. ஸோ இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் பார்வையை மேம்படுவதற்கு பாதாம் பருப்பை நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் வகைகள் மிகவும் நல்ல தீர்வளிக்குது. பாதாமில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு பாதாம் பருப்பு கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு செல் சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. குறைந்தது 10 பாதாம் பருப்பு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2.5 கிராம் புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதத்தை நமக்கு இது வந்து வழங்கும். இது நமக்கு கண்களில் இருக்கக்கூடிய திசுக்களை சரி செஞ்சு கண் பார்வை தொய்வடையாமல் பாதுகாக்கும். அதனால கண் பார்வை எப்போதுமே கூர்மையாக இருக்கும். இரும்பு சத்தை நம்ம விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோட சேர்த்து இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கக்கூடியது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு உணவு தான் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பருப்பு. மேலும் மேங்கனீஸ் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வந்து எதிர்த்து போராடும். அதாவது பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய மேங்கனீஸ் சத்து தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியை வந்து நமக்கு குறைக்கும். குறிப்பாக பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து கண் நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பு கொடுக்குது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பு தொடர்ந்து நமக்கு போதுமான அளவுக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா 10லேருந்து 15 பாதாம் அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஊற வைக்கப்பட்டு தோலை நீக்கி கொண்டு எடுத்துக்கொண்டாலுமே மருத்துவ நன்மைகள் விரைவாக கிடைக்கப்பெறும். கண் பார்வையும் கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு கேரட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகம் இருக்கு. இது வந்து ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட் நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளணும். கேரட்ல பீட்டா கரோட்டின் இருக்கு. இது விட்டமின் ஏவாக மாறுது. இது தவிர கேரட்ல லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்கு. பொதுவாகவே இந்த மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமியினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால நம்மளுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான நம்மளுடைய ஆபத்தை வந்து நமக்கு கேரட் வந்து குறைச்சிரும்.
கேரட்டை நம்ம சமைத்து சாப்பிடுவது தான் ஆரோக்கியம். மருத்துவ குறிப்பின்படி எந்த ஒரு உணவுமே நம்ம சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் எச்சில் வழியாக நீக்கப்படும். செரிமானமாகும் போது இயல்பாகவே செரிமானம் நடக்கும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் முறையாக வெளியேற்றப்படும். நமக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கேரட்டை வந்து நீங்கள் ஜூஸாகவும் வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கலாம், சேலட் போலவும் சேர்த்துக்கலாம். ஆனால் சமைத்து சாப்பிடுவது மிகவும் ஆரோக்கியம். அது நம்முடைய கண் பார்வையை விரைவில் கூர்மையாக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகளை நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, vitamin C, lutein, நார்சத்து, folic அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்பு சத்து மற்றும் பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கின்றன. ஸோ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கிரீன் வெஜிடபிள்ஸில் வந்து லூடின் இருக்குது. லூடின் வந்து மிக சிறந்த ஆக்சிஜனேட்டரின்றதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ இது வந்து நம்மளுடைய கண் சருமங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி கண்களை வந்து சேதத்திலிருந்து பாதுகாக்கிறதோடு மட்டும் இல்லாமல் கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையும் முன்னாடி ஏற்படாமல் தடுக்கும். அதனால் கண் பார்வையை நம்ம கூர்மையாக மாற்றிக் கொள்வதற்கு கிரீன் வெஜிடபிள்ஸ் இம்பார்ட்டன்ட் தான். கேழ்கீரை, முட்டைகோஸ், நிறைய கீரை வகைகள், ஃப்ரக்கோலி, இது கூட சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட ஆரோக்கியமான கண் பார்வைக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த கண் பார்வையை மேம்படுத்திக் கொள்வதற்கு பச்சை இலை காய்கறிகள் தான் இம்பார்ட்டன்ட். டெய்லியும் பச்சை இலை காய்கறிகள் சாப்பிடணும். அதே போல் காய்கறி சூப் எடுத்துக்கணும். கீரைகளை சாப்பிட்றோம் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு கீரையை சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய கண் நரம்புகள் வந்து பலம் பெறும், கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு பழங்களில் சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களை வந்து எடுத்துக்கொள்ளலாம். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை மற்றும் தக்காளி பழங்களில் கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய சிட்ரஸ் அமிலங்களாக இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. இது வந்து நம்மளுடைய கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் மற்றும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் எதிர்த்து போராடுகிறது. அதே சமயம் சிட்ரஸ் பழங்களை தினசரி நம்முடைய உணவுகளை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை நம்முடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நம்ம தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க முடியும். இது நமக்கு கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளை வந்து சரி பண்ணிடும். அதனால நம்ம சிட்ரஸ் பழங்களை டெய்லி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா கண் பார்வை கூர்மையாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்களை நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் மிக நல்லது. ஏன் அப்படின்னா இது வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டு தான் கொண்டு இருக்கு. ஸோ லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்டு தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த முழு தானியங்கள். இது தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்கு, நியாசின் சத்து இருக்குது. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் AMD அபாயத்தை நம்ம குறைத்துக் கொள்ளலாம். முழு தானியங்கள் ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறத குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாவது நமக்கு முன்னாடியே தடுக்கப்படுகிறது. எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை நம்முடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்.
கடல் மீன் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ மீன்கள், சீ ஃபுட்ஸு, ஃபிஷ் எல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா கண் பார்வை நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும். குறைந்தபட்சம் வாரத்திற்கு 2 முறை மீன் சாப்பிடுவது மிகவும் நல்லது. எண்ணெய் அதிகமாக சேர்க்காம அளவோடு சேர்த்து சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம குறைந்தது வாரத்தில் 2 முறை மீன் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நம்மளுடைய கண்களினுடைய உண்டாகக்கூடிய அந்த பிரச்சனைகள் வந்து நம்ம பாதுகாத்துக் கொள்ளலாம். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்து மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய EPA மற்றும் DHA ஆகியவை ட்ரை ஐஸ், அதாவது உலர்கண்கள் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ மீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் கண் பார்வை கூர்மையாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ப்ரியாரிட்டியில் மீனுக்கு வந்து நீங்கள் முதலிடம் கொடுக்கலாம். அது வந்து அசைவ பிரியர்களாக இருந்தாங்கன்னா அது வந்து எடுத்துக்கோங்க. சைவ பிரியர்களாக இருந்தாங்கன்னா அந்த நான்வெஜ் சாப்பிடாம க்ரீன் வெஜிடபிள்ஸ் இருக்கக்கூடிய பச்சை இலை காய்கறிகள், பழங்கள் இதெல்லாமே எடுத்துக்கோங்க. கேரட் எடுத்துக்கோங்க, பாதாம் எடுத்துக்கோங்க. கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டையும் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். முட்டை கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவு தான். முட்டையில் அடங்கியிருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், சியாக்சாந்தின் மற்றும் சிங்க் சத்து ஆகியவை கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. அதனால கண்களுக்கு கீழே அந்த பிளாக் சர்க்கிள்ஸ், கண் கருவளையம் எதுவுமே வந்து ஏற்படாது, கரும்புள்ளிகளும் ஏற்படாது. குறிப்பாக வந்து உங்களுக்கு பார்த்தோம்னா கண் சார்ந்த அந்த தோல் சுருக்கம், கண் பார்வையும் கூர்மையாக இருக்கும், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தோல் சுருக்கமும் கண்களுக்கு கீழே வந்து தென்படாது. ஸோ முட்டை என்னதான் ஆரோக்கியமான உணவாக இருந்தாலும் அது எல்லா விதங்களிலுமே நம்ம எடுத்துக்கொள்வது தவறு. ஏன்னா ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்கள், எண்ணெயில் வறுத்து பொரித்து பொடிமாஸ் போன்ற வடிவங்கள், அப்புறம் பச்சை முட்டையை அப்படியே எடுத்துக்கிறது, இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. இது நமக்கு நுண்ணுயிர் தொற்றுகளை ஏற்படுத்தலாம். குறிப்பாக வந்து அதான் இன்ஃபெக்ஷன்ஸ் நமக்கு வந்து வர வச்சுட்டு, குறிப்பாக நமக்கு அது வந்து ஒரு சுவைக்காக மட்டுமே சாப்பிடுமே தவிர நிறைய நன்மைகள் வந்து அதில் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதனால் முட்டையை அந்த மாதிரி எடுத்துக்காங்க. நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை சாப்பிடுங்க. அந்த நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டை மதியம் உணவுகளில் ஒரு முட்டையோ அல்லது 2 முட்டையோ சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் வலுப்பெறும், உங்களுக்கு வந்து கண் பார்வையும் கூர்மையாக இருக்கும். ஸோ இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இழந்து போன கண் பார்வையை கூட நீங்கள் தொடர்ந்து மீட்டுக் கொள்ளலாம். கண் பார்வை வந்து உங்களுக்கு இந்த கூர்மையாகவே இருக்கும், எப்போதுமே அது எந்த பிரச்சனைக்கும் உள்ளாகாது. நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி உங்களுக்கு வந்து இந்த மங்கலான பார்வை தென்படுது, கண்கள் வந்து நீர் வடிதல் ஏற்படுது, அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக நீங்கள் மருத்துவரை வந்து அணுகணும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே சரி செஞ்சிடணும். அதை ஆரம்ப கட்டத்தில் கவனிக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கு ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தண்ணீர் போதுமான அளவுக்கு குடிங்க. ஒரு நாளைக்கு 3 லிட்டருக்கும் குறைவான அளவு தண்ணீர் குடிக்கக்கூடாது. அப்படி 3 லிட்டருக்கும் குறைவாக தண்ணீர் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வறட்சி ஏற்படும் உடலில். அதனால கண் பார்வையும் கூர்மை இல்லாமல் போகலாம். ஸோ குறிப்பாக நீங்கள் வந்து தண்ணீர் குடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 லிட்டருக்கும் மேலே எவ்வளோ வேணால் குடிக்கலாம். உங்களுடைய தாகம் அடங்கக்கூடிய அளவு குடிச்சிக்கலாம். ஒவ்வொரு நபருக்குமே தண்ணீர் குடிக்கக்கூடிய அளவு வந்து மாறுபடும். அதனால் நீங்கள் உங்களுக்கு தாகம் அடங்குற வரைக்கும் நீங்கள் தண்ணீர் குடிக்கலாம், அதில் தவறு கிடையாது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய பிளான்ஸ் வந்து நீங்கள் மேற்கொண்டு யூவி ரேஸ், அதாவது கண் பார்வையில் வந்து ஒளிப்படக்கூடிய அளவுக்கு பாதுகாத்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சு கண் பார்வையை கூர்மைப்படுத்திக்கோங்க.
ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளையும் எடுத்து கண் பார்வையை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கோங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.